வணக்கம், இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். cm punk பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கனடாவுக்கு வந்திருந்தார். ஸோ கனடாவில் அவரோட சாம்பியன்ஷிப்பை பற்றியும் தோத்ததை பற்றியும் அண்ட் நிறைய இஷ்யூஸை பற்றி அவர் பேசினார். அவர் பேசினதை தமிழில் பார்க்கலாம். ஸோ கனடா, நான் உங்கள் எல்லாருமே பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆக்சுவலி கனடாவில் இந்த ரா நடக்குது அப்படின்னு சொல்லும்போது என் மனசுக்குள்ளே தோணுச்சு என்னதுன்னா, கண்டிப்பாக இந்த கனடாவில் நான் வந்து ஒரு சாம்பியனாக உங்கள் முன்னாடி ஸ்பீச் கொடுக்கணும்னு. சம்மர் ஸ்லாமில் நான் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகும்போது என் மனசில் இருந்த எண்ணமும் அப்படி தான், நான் ஹெவி வெயிட் சாம்பியனாக உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன்னு. ஆனால் இப்போ என்கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இல்லை, உங்கள் கூட பேசுகிறதுக்கான ஒரு எமோஷ்னல் ஸ்பீச் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. சம்மர் ஸ்லாமில் seth Rollins மணி இன் த பேங்கை கேஷிங் செய்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிட்டான். ஏன் எனக்கு நல்லாவே தெரியும், மணி இன் த பேங்கை வச்சுருக்கிறவங்க எந்த நேரமும் எந்த இடத்துலையும் கேஷிங் செய்யலான்னு. ஆனால் seth Rollins நான் சாம்பியன் ஆகும்போது தான் அதை கேஷிங் செய்யணுமா? seth Rollins ஒரு நடிப்பாளி, அவன் ஒரு கோமாளி. ஆனால் இந்த தடவை அவனுடைய கோமாளித்தனத்தில் நானும் ஏமாந்துட்டேன். செத், நீ இப்போ கரண்ட் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கலாம், ஆனால் மீண்டும் அந்த டைட்டில் எனக்கு தேவை. மக்களே, நான் மீண்டும் இந்த கனடாவில் ஒரு ஷோ நடத்தும் போது அந்த நேரத்தில் என்கிட்ட மீண்டும் ஒரு சாம்பியன்ஷிப் இருக்கணும். அந்த சாம்பியன்ஷிப் இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக இருக்கணும். ஸோ நான் மீண்டும் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறேன். செத், எனக்கு உன்னுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பைத்தான். நான் இந்த தடவை மோதி உன்கிட்ட இருக்கிற ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப், உன்னுடைய ஆணவம் திமிரு எல்லாத்தையும் அடக்குவேன். உன் கூட இருக்கிறாங்களே பிரான்சன் ரீட், பிரான் பிரேக்கர், அவங்க ஃப்யூச்சர்னு சொல்கிறேன். அவங்க என்னை எதிர்த்து மீண்டும் சண்டை போட வந்தாங்கன்னா ஃப்யூச்சர் இல்லாமல் கூட நான் ஆக்குவேன். அண்ட் அந்த வாய்ஸ்மேன் பால் ஹேமன் தான் ஒரு ஒராக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் அவன் ஒராக்கல் இல்லை, ஒரு சூனியக்காரன் தான். யார் பக்கம் எந்த பக்கம் சேருவான்னு சொல்ல முடியாது. சேத், நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன், உனக்கும் கூட என்னைக்கு வேணாலும் அவன் துரோகம் பண்ணலாம். ஆனால் அது தெரிஞ்சும் நீ வச்சுக்கிற பத்தியா, இது உன்னோட பிஸ்னஸ், எனக்கு தேவையில்லை. நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக மோதணும், அந்த வாய்ப்பை வந்து எனக்கு தான். நான் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மோதி என்னுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மீண்டும் நானே வந்து தக்க வச்சுக்குவேன், என்கிட்டே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல எல்ஏ நைட்டு திடீர்னு வராரு. ஸோ எல்ஏ நைட் போன வாரம் பார்த்தீங்கன்னா தோற்று போகிறதுக்கு ஒரு முதன்மையான காரணமே cm punk தான். ஸோ அதை பற்றி பேசாமல் முதல்ல பேசுகிறாரு. பாங்க், உன்னுடைய இந்த எமோஷ்னல் ஸ்பீச், 12 வருஷ தவம், இது எல்லாத்தையும் நான் கேட்டேன்.
உண்மையிலேயே பாதிக்கப்பட்டது நீ தான் ஐயா. ரொம்ப பாவமாக இருக்குது. நீ 12 வருஷமாக சாம்பியன் இல்லாமல் இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வந்து அந்த 12 வருஷத்த மூமெண்ட்டை சம்மர்ஸ்லாம் மெயின் ஈவெண்ட்டில் சாம்பியன் ஆன. அதுக்கு cm punk ஏன்னு சொல்கிறார். அந்த மூமெண்ட்டை கெடுத்து seth Rollins வந்து இப்போ சாம்பியன் ஆகிட்டான். யா அந்த சாம்பியன்ஷிப்பை எதிர்த்து நீ மோதணும் நிற்கிறது சரியான முடிவுயா, உண்மையிலேயே சரியான முடிவு. நீ எடுத்திருக்கிற முடிவு அப்படிங்கிறது ரொம்ப சரி. ஆனால் ஒன்று நீ மறந்துட்டிய, போன வாரம் நடந்த நிகழ்வு. ஒருவேளை போன வாரம் மட்டும் நீ டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்துருந்தா இந்த நேரத்தில் மேபி நான் ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் என்கிட்ட வந்து என் வாய்ப்பத்தா திருப்பித்தா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தேன்னா நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா உனக்கான வாய்ப்பை நான் எப்போ தரதுக்கும் நான் ரெடியாக இருக்கிறேன். ஆனால் நீ போன வாரம் தடுத்து நிறுத்ததுனால நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் தோற்று போயிட்டேன். ஒன்னால் தோற்று போயிட்டேன் cm punk. இப்போ நீ இந்த இடத்துல வந்து 12 வருஷத்தாவும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பு தோற்று போனேன், இப்போ வேணும் வேணும் அது எக்ஸட்ரா எக்ஸட்ரா இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கிற. ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த ஸ்பீச் எல்லாமே நான் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா நீ பேசியிருக்கிறோம். இப்போ seth Rollins தான் சாம்பியனாக இருக்கிறான். நீ தடுத்து நிறுத்தினால அந்த க்யூவில் ஃபஸ்ட்டு நான் தான் நிற்கிறேன். ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தோற்றுருக்கலாம் நீ, ஆனால் இப்போ க்யூவில் நிற்கிறது நான் தான் முதல்ல ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுவேன். உனக்கு ஒரு ஆஃபர் தரேன், நான் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா வேணா நீ மோதுறதுக்கு ட்ரை பண்ணு. பங்க் சொல்கிறாரு, ஓ ஓ ஓ ஓ போன வாரம் நடந்த நிகழ்வை பற்றி உனக்கு தெரியாதா? அவன் வந்து உன்னை பயங்கரமாக அட்டாக் பண்ண பார்த்தா நான் தான் உன்னை சேவ் பண்ணியிருக்கிறேன். அந்த விஷயம் தெரிஞ்சும் நீ பேசுகிற. ஓகே, எல்லாம் ஓகே. நான் பாரு எல்ஏ நைட்ஸ், நான் உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு seth Rollins எடுத்து நான் மோதுறேன். ஒருவேளை அந்த யுத்த பொருளை நான் தோற்று போயிட்டா நீ மோதிக்கலாம், நான் அடுத்து அந்த லைனில் கிளாஸ் ஆக மாட்டேன். மேபி நான் சாம்பியன் ஆகிட்டா நீ சொன்ன மாதிரி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் ஃபஸ்ட்டு உனக்கு தாரேன். நான் மீண்டும் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன். அந்த ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா முத முதல்ல நீ என் கூட மோது அப்படின்னு சொல்லும்போது எல்ஐ நைட் பங்கமாக கலாய்க்கிறாங்க. எப்படி அடுத்த 12 வருஷத்துக்கு அப்புறமா நீ சாம்பியன் ஆவேன், நான் 12 வருஷத்துக்கு அப்புறமா வந்து உன்னை சேலஞ்சு பண்ணணுமான்னு. ஏன்னா 12 வருஷம் கழிச்சா அவன் ஹெவி சாம்பியன் ஆகிறாரு. ஸோ அதனால் 12 வருஷம் நான் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிக்கிறாரு. நான் பாரு உன்னை மாதிரிலாம் 12 வருஷம் உட்கார்ந்தாலும் என்னால் குப்பை கட்ட முடியாது. நான் இப்போ இந்த இடத்துல ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும். ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக எனக்கு ஒரு மேட்ச் வேணும். மேபி இது ஒரு கண்டெண்டர் மேட்சாக இருந்து உன்னை எதிர்த்து தான் நான் வந்து seth Rollins நோக்கி போகணுன்னா உன்னை எதுக்கிறதுக்கும் ரெடியாக இருக்கிறேன். நான் பாரு இப்போதைக்கு நீ வந்து நம்பர் 2, ரெண்டாவது பிளேஸில் இருக்கிற முதல்ல நான் தான் இருக்கிறேன், நான் தான் முதல்ல seth Rollins கூட மோதுவேன், அதுக்கப்புறமா தான் செகண்ட் பிளேஸில் இருக்க நீ மோதணும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது cm punk சொல்கிறாரு, நான் நம்பர் 2வா? நான் பார்ப்பா, நீ தான் நம்பர் 2, இப்போ செகண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறது நீ தான், நான் வின் பண்ணதுக்கப்புறமா நீ என் கூட மோதவா, நீ சொன்ன மாதிரியே உன்னை எதிர்த்து சண்டை போட்டுட்டு தான் நான் வந்து மோதணும் அப்படின்னா அதுக்கும் ரெடின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்குள்ள சண்டை பயங்கரமாகுது. சரி வா மோதி பார்த்துக்கலாம், ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கு மோதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்துட்டார் நம்ம Oracle Paul Heyman. Ladies and gentleman அப்படின்னு. என் பேர் பால் ஹேமன் சொல்லும்போது கனடா மக்கள்லாம் பயங்கரமாக பூ பண்ணுறாங்க. நான் பாருங்கள், ரெண்டு பேரு கூடயும் seth Rollins வந்து மோததுக்கு விருப்பப்படலை, நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு லூசர்ஸ் கூட மோததுக்கு cm punk வந்து இப்போ விரும்பலை. ஏன் கூட இருக்கிறாங்களே ரெண்டு பேர், future of the company big dog Bron Breakker and Roman ரெயின்ஸோடைய ஷூவையே கலத்தி ரோமன் ரெயின்ஸை அலற விட்ட பிரான்சன் ரீடு. அது மட்டும் இல்லாமல் அவர் போட்டிருக்க மாலையை பற்றி என்னமா சொல்கிறாரு, அது பேர் சூலா ஃபாலாயம். Roman Reigns போட்டுக்குது ஊலா ஃபாலா, இவர் போட்டுக்குது சூலா ஃபாலா. அதே மாதிரி ஒரு பேர் வந்து ட்ரைபல் சீஃப் இல்லை, ட்ரைபல் தீஃபு. ஸோ கடுப்பான cm punk பார்த்தீங்கன்னா என்னப்பா பேசிட்டு இருக்கிற, அவனை பார்த்து ட்ரைபல் சீஃபுங்கிற, இவனை ஃப்யூச்சருங்கிற, ஏன் கூட மோதுனாங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் நான் ஃப்யூச்சர் இல்லாமையே ஆக்கிடுவேன். இப்போ இந்த இடத்துல நீ எதுக்கு வந்த, seth Rollins வரப்போ சொல்லுன்னு சொல்லும்போது seth Rollins இன்னைக்கு வரப்போகிறது இல்லை, அவர் இன்னைக்கு வரமாட்டார். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஒரு சான்ஸ் தரேன், முதல்ல பிரான் பிரேக்கரையும் பிரான்சன் ரீடையும் எதிர்த்து நீங்கள் மோதுங்க, ஒருவேளை அவங்கள வீழ்த்ததுக்கு முயற்சி பண்ணால் seth Rollins கூட நான் ஒரு வாய்ப்பு தரேன். ஸோ முதல்ல பிரான்சன் ரீடையும் பிரான் பிரேக்கர் கூட இன்றைக்கி நீங்கள் ஒரு டாக் டீம் மேட்ச் விளையாடுறதுக்கு தயாரா அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் கேட்க, ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓகே ஒராக்கல் ஓல்டு மேன், அதாவது வயசான கிழவா, உன் கூட வந்து நான் சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆனால் நீ சண்டை போடுறதுக்கு ரெடியாக இல்லைல்ல, அதனால் உன் கூட இருக்கிறவங்கள சண்டை போட வைக்கிற, சரி இந்த டாக் டீம் மேட்சுக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், cm பாங்கும் நானும் சேர்ந்து இன்றைக்கி டாக் டீம் மேட்ச் விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரி.